அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் ஃபுல்லாக பராக் சேரீ வந்து கலெக்ஷன் வந்திருக்கு. நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த பராக் சேரீ தான் சிக்னேச்சர் சேரீன்னு கூட சொல்லுவாங்க. அந்த பராக் சேரீ இப்போ ஃபுல்லாகவே நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லா இதுவுமே என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு, என்ன ரேட்டில் இருக்குது, எத்தனை பீஸ் எடுத்தால் ஃப்ரீ டெலிவரி அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய ஆஃபர் போடுவோம். அது சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து உடனே அப்டேட் வரும். இப்போ என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்ப்போம். பராக் சேரீயில் இந்த டிசைன் வந்திருக்கு. செம்ம கலரு, வயலட் கலரு. டிசைனை பாருங்கள், சூப்பர் டிசைன் இது. இப்போ இது புதுசாக வந்திருக்கு. இப்போ நிறைய ஆர்டர்ஸும் வந்திருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. இதில் கலர், இது ஃபோட்டோஸ் வேணாலும் நான் அனுப்புகிறேன். இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து 400 ரூபாய் தான். நீங்கள் 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே. 6 ஏன் சொல்கிறேன்னா ஒரு டஜன் வரும். ஒரு டஜனில் பாதி 6. அந்த 6 பீஸ் எடுத்தாலே நாங்கள் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது வந்து அதுலேயே அந்த டிசைன்லேயே ரோஸ் கலரு. இது வந்து அந்த டிசைன்லேயே ராயல் ப்ளூ. இது பிளாக்கு. இது வந்து வயலட்டு, பீட்ரூட் கலர்னு சொல்லுவாங்க. அடுத்த கலெக்ஷன் வந்து அடுத்த டிசைன்ஸ் வந்து பார்ப்போம். இந்த டிசைனில் 2, இந்த டிசைனில் 2, இந்த டிசைனில் 2, எதில் வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இதில் ஒன்று அதில் ஒன்று அப்படி கூட மாற்றி கூட எடுத்துக்கலாம். ஒரே டிசைனில் தான் எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. எத்தனை பீஸ் வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் 6 எடுத்தால் ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். இது வந்து இந்த டிசைனில் ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபுல் டிசைன் இப்படி தான் இருக்கும். பிரித்து காட்ட போகிறோங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதான் டிசைனு. இந்த புடவை ஃபுல்லாமே இப்படி தான் இருக்கும். இது வந்து 400 ரூபாய் தான். 6 பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. அந்த டிசைனில் பாருங்க, இது ஒரு கலரு. இது முன் ஃப்ரண்ட் சைடு வந்து பாருங்க, அதே தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. அதில் ரோஸு.
நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் சாரி, நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். பராக் சாரின்னு சொல்லுவாங்க. இது பீட்ரூட் கலரு. இது ராயல் ப்ளூ. இதில் உள்ள எல்லா ஃபோட்டோவும் நம்மகிட்ட இருக்குது, அதை அனுப்பிச்சி விட்றோம் இன்ஷால்லா. வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமாட்டு ஆர்டர் போடுங்க. இது ரெட் கலரு. வீடியோவில் மெரூன் கலராக தெரியலாம், அதனால் ரெட்டுன்னு சொல்கிறேன். ரெட்டு தான் அது. இது வந்து ராமா கலர். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இது வந்து காலிஃப்ளவர் டிசைன், செம்மையாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே இப்படி தான் இருக்கும். இதை பாருங்க, ஃபுல்லாமே இப்படி தான் இருக்கும். புடவை ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இந்த டிசைனில் டார்க் ப்ளூ. இது டார்க் ப்ளூ. இது வந்து மெரூன் கலரு. இது வந்து டார்க் ரோஸு. இது டார்க் வைலட்டு. இது வந்து பீட்ரூட் கலரு. இது ராயல் ப்ளூ. இது வந்து ராமா கலர் சொல்லுவாங்க, மயில் பச்சைன்னு சொல்லுவாங்களா, அதான் ராமா கலர், வேற ஒன்றும் இல்லை. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இந்த டிசைனை பாருங்க, அருமையாக இருக்குது. வெளிநாட்டு டிசைன் மாதிரி, அதாவது வெளிநாட்டு புடவை மாதிரியே இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. ஒரு ஃபுல் வியூ வந்து எப்படி இருக்கும். இது ஃபுல்லாக புடவை ஃபுல்லாகவே இதே டிசைன் தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பிளாக் கலர் பார்டர் வச்சது, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். சாஃப்டான சாரி. இந்த பாருங்க, கைக்குள்ளே கொண்டு வர பாருங்க, இவ்வளோதான் சாரி. இத்தனோடு இருக்கு பாருங்க. ரொம்ப கம்மியான, அதாவது ரொம்ப சாஃப்டான சாரின்னா இதான் அது. இதுலேயே டார்க் ப்ளூ உள்ள பார்டர் இது. இது வந்து பேக் சைடு இந்த கலர் வரும்.
Violet colour, back side வந்து சிமெண்ட் கலர் வரும். இது வந்து sky blue border, back side வந்து சாண்டல் பார்ட்ரு, சாண்டல் கலரு. இது வயலட்டு, பேக் சைடு வந்து சிமெண்ட் கலரு. இது ரெட்டு, பேக் சைடு சிமெண்ட் தான். இது beetroot colour, beetroot border, back side வந்து sky blue. Dark green border, back side cement light draw, சிமெண்ட்லேயே light violet colour அது. இது வந்து டார்க் ரோஸ் பார்ட்ரு, பிஸ்தா கலர் வந்து பேக் சைடு ஃபுல்லாக டாப்பில் வந்து பிஸ்தா கலர் இருக்கு. அடுத்து வந்து இருக்கு ஒரு ரெட் கலரு. இது வந்து வேற டிசைனு, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே கொடி கொடியாக அழகா பூ வச்சு, நிறைய பேர் கேட்பாங்க கொடி கொடியாக இருந்தால் அனுப்புங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த வாட்டி வந்து வந்திருக்கு, இன்ஷால்லா பாருங்க. அடுத்து வந்து வயலட் கலரு, அதே டிசைனில் ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரே கலர் தான், சேம் கலர் தான். இது வந்து பிளாக்கு, இது டார்க் ப்ளூ, இது பீட்ரூட் கலரு, இது ராயல் ப்ளூ, இது ஸ்கை ப்ளூ, இது பிளாக் தான். பிளாக்லேயே வேறு இது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் எல்லா ஃபோட்டோவும் வந்து நான் வந்து அனுப்பி விட்றேன் உங்களுக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணி எனக்கு அனுப்புனீங்கன்னா இன்ஷால்லா ஆர்டர் போட்டுக்கலாம். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.